சிவ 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 சிவமயமே, அன்பின் பெருக்கே சிவமயமே, ஆனந்த வெள்ளமே சிவமயமே, இனிய மொழிதலே சிவமயமே, ஈகையின் சொற்களே சிவமயமே. மாசா மாசம் சிவராத்திரி வந்தா கூட இந்த மகா சிவராத்திரிக்கு என்ன பெருமை? சிவனாலே மங்களம் அப்படின்னு தான் அர்த்தம். சிவராத்திரிங்கிற சொல்லுக்கு சிவனை போற்றக்கூடிய ராத்திரி, சிவமான ராத்திரி, சிவனுக்கு இன்பமான ராத்திரின்னு நிறைய பெருமைகள் உண்டாலும் இந்த சிவராத்திரி எப்படி வந்ததுன்னு கந்த புராணம் ரொம்ப அழகா கட்டியம் கூறுகிறது. திருமாலும் பிரம்மனும் அடிமுடி தேடி போன போது ஜோதி வடிவமாய் சிவபெருமான் தோன்றிய ராத்திரி தான் சிவராத்திரின்னு கந்த புராணம். அரியும் யானும் முன் தேடும் அவ்வனல் கிரியனலகிரியனும்படி நின்றதால் அவ்வொளி கிளர்ந்த இரவதே சிவராத்திரியாயினதிரைவன் சொல்ல. இது மட்டும் இல்ல, தேவர்களும் அசுரர்களும் திருப்பாற்கடல்ல கடைஞ்ச போது எழுந்த ஆலகால விஷத்தை சிவபெருமான் பருகின அன்னைக்கு தேவர்கள்லாம் ராத்திரி முழுக்க பூஜை பண்ண அந்த ராத்திரி தான் சிவராத்திரி. ஒரு சமயம் உமாதேவி விளையாட்டா சிவபெருமானுடைய கண்களை பொத்த எல்லா இடத்துலையும் பேர் இருள். அந்த இருளை விளக்கிறதுக்காக சிவபெருமான் தன்னுடைய நெற்றிக்கண்ணை திறந்து உலகத்திற்கு வெளிச்சத்தை கொடுத்த அந்த நாள் தான் சிவராத்திரி. தான் கண்கள் பொத்தி விட்டு பெரிய பாவம் பண்ணிட்டோமேன்னு அந்த பாவம் போக காஞ்சிபுரத்துல தவம் பண்றா அம்பிகை. அதனாலதான் காஞ்சி ஏகாம்பரேஸ்வரர் கோவிலையும் அருள்மிகு கைலாசநாதர் கோவிலையும் மகா சிவராத்திரி அன்னைக்கு ராத்திரி முழுக்க சிறப்பு அபிஷேக ஆராதனைகள்லாம் ஜாம் ஜாம்னு அமக்களப்படும். நித்திய சிவராத்திரி, பட்ச சிவராத்திரி, மாத சிவராத்திரி, யோக சிவராத்திரி, மகா சிவராத்திரின்னு 5 வகையான சிவராத்திரிகளுக்கு நடுப்புற இந்த மகா சிவராத்திரி வருஷா வருஷம் எப்ப வரும்? மாசி மாதம் கிருஷ்ணபக்ஷ சதுர்தசி அன்னைக்கு நாம வழிபடுறோம். தேவர்களுக்கு ஜோதி வடிவமாய் காட்சி தந்த மூர்த்தி தான் லிங்கோத்பவ மூர்த்தி அப்படிங்கிறோம். ராத்திரிக்கு அப்புறம் நள்ளிரவுக்கு அப்புறம் 3.75 நாழிகை லிங்கோத்பவ காலம். ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய.
நான்கு கால பூஜைகள்ல முதல் ஜாமத்துல பஞ்சகவ்ய அபிஷேகம், வில்வம், தாமரை மலர் அர்ச்சனை பண்ணி ரிக்வேதம் ஓதி பைத்தம்பருப்பு பொங்கல் நைவேத்தியம் பண்ணுவார்கள். அடுத்தது ரெண்டாம் ஜாமத்துல பஞ்சாமிர்த அபிஷேகம், தாமரை துளசி அர்ச்சனை எல்லாம் பண்ணி கிருஷ்ண யஜுர்வேதம் ஓதி பாயசம் நைவேத்தியம். மூன்றாம் காலத்துல தேன் அபிஷேகம் பண்ணி ஜாதி முல்லை சாற்றுல வில்வார்ச்சனை பண்ணி சுக்ல யஜுர்வேதம் ஓதி அன்னம் நைவேத்தியம் பண்ணி, நான்காம் ஜாமம் கருப்பஞ்சாறு அபிஷேகம் பண்ணி நந்தியாவட்டை மலர் சாற்றி நீலோத்பவ மலரால அர்ச்சனை பண்ணி சாமவேதம் ஓதி சுத்த அன்னம் நைவேத்தியம் பண்ணுவார்கள். எல்லா பக்தர்களும் புல்லாகி பூண்டாகி பல் மிருகமாகி இப்படி எவ்வளவோ பிறவிகளுக்கு அப்புறம் இத்தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்தழைத்தேன் என்கிறாரே. எல்லாருக்கும் என்ன ஆசை? நமக்கு எல்லாருக்கும் ஒரு சேர சிவபெருமான் கிருபை வேண்டும், அவன் திருவருள் பெற வேண்டும், வேறென்ன வேண்டும், சிவபெருமான் கிருபை வேண்டும். இந்த சிவராத்திரியில என்ன ஸ்பெஷல்? கன்னியாகுமரி மாவட்டத்துல சைவ வைணவ ஒற்றுமைய குறிக்கக்கூடிய விதமா மகா சிவராத்திரி அன்னைக்கு சிவாலய ஓட்டம் ரொம்ப அற்புதமா இருக்கும். திருமலை அருள்மிகு மகாதேவர் கோவில்ல ஆரம்பிச்சு சிவப்பு உடை அணிந்து சட்டை இல்லாம கையில விசிறியால விசிறிக்கொண்டே பக்தர்கள் கோவிந்தா கோவிந்தான்னு கோஷமிட்டவாறு ஓட்டத்தை ஆரம்பிப்பார்கள். சாயந்தரம் பூஜை முடிஞ்சதுக்கு அப்புறம் ஓட்டம் துவங்கறதுக்கு முன்னாடி மார்த்தாண்டம் வழியா திருக்குறிச்சியை அடைந்து அங்கிருந்து அருமனை, களியல் இந்த ஊர்கள் வழியா 14 கிலோமீட்டர் தூரம் ஓடி திருப்பரப்பை அடைவார்கள். அதுக்கப்புறம் குலசேகரம் வழியா 8 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள திருநந்திக்கரை அடைஞ்சு அங்கே இருந்து 7 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள பொன்மனையை அடைந்து அங்கேருந்து 11 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள பன்னிப்பாக்கம் அடைந்து அங்கிருந்து 6 கிலோமீட்டர் போனா கல்குளம் நீலகண்டேஸ்வரரை தரிசனம் பண்ணி அங்கிருந்து மேலாங்கோடு சிவனையும் அங்கிருந்து திருவிடைக்கோடு, திருவிதாங்கோடு, திருப்பன்றிக்கோடு, திருநட்டாலம் சங்கரநாராயணர் தரிசித்து அப்படியே ஓட்டம் முடியும். 11 கோவில்கள்ல பக்தர்களுக்கு திருநீர் கொடுத்து கடைசி தலமாம் இந்த திருநட்டாலத்துல சந்தனமும் விபூதியும் பிரசாதமாக அளிப்பார்கள். இந்த சிவராத்திரியை முன்னிட்டு இந்த சிவாலயங்கள்ல கிருத்ததாரை அப்படிங்கக்கூடிய அபிஷேகம் நடக்கும். ஒரு ஒரு வருஷமும் ஒவ்வொரு கோவில்ல நடைபெறக்கூடிய 12ஆம் ஆண்டு முடியும் போது ஒரு ஒரு கோவில்ல நடக்கும். அப்படி 12 வருஷம் முடியும் போது 12 கோவில்களையும் சடாரி அபிஷேகம் நடக்கும். ஹரியும் சிவனும் ஒண்ணு அப்படிங்கிற தத்துவத்தை பீமனுக்கும் புருஷாமிருகம் உணர்த்தும் பொருட்டு இந்த சிவாலய ஓட்டம் நடக்கிறது ஐதீகம்.
சங்கரா ஜட்டாதரா சந்திரசேகரா சந்திரசேகரா கௌரி சங்கரா. உலகம் முழுக்க சிவமயமா. இது என்ன சிவ வழிபாடு இங்க மட்டும் தானா? இல்ல, ஆசியாவில சிவாஸ் அப்படிங்கிற நகர்ல ரொம்ப அழகாக ஆதாரமாய் அங்க நடக்குது அப்படிங்கிறது நமக்கு ஆதாரமாய் கிடைக்க, பாபிலோனியர்கள் 12 மாசத்துல ஒரு மாதத்திற்கு சிவ அப்படின்னு போற்றுகிறார்கள். அக்கேடியாவில் நட்சத்திரமாய் சிவபரம்பொருள் வணங்கப்படுகிறார். இது ஒரு செய்தி நமக்கு. பின்லாந்து மக்கள் இந்த உலகத்தினுடைய காவல் தெய்வம் சிவபெருமான் தான் அப்படின்னு பணிய, தொல்லியல் ஆராய்ச்சியில தெருவுக்கு ஒரு சிவலிங்கம் கொரியாவில கிடைக்கிறது. எப்படி சிலிர்க்க வைக்கிறது. எகிப்து ஆற்றங்கரையில 1000 சிவலிங்கங்கள் கண்டெடுக்கப்பட்ட கல்கண்டு செய்தி சிவ வழிபாட்டினுடைய தொன்மையை நமக்கு காண்பிக்கிறது. 5th செஞ்சுரியில 5ஆம் நூற்றாண்டிலேயே சைவ வழிபாடு டிபெட்ல தலை தூக்கி வருஷத்துக்கு ஒரு முறை திருப்பாவை திருவெம்பாவை விழா அவர்கள் நடத்தக்கூடிய பாங்கே அழகு இல்லையா? பாலி தீவுகள், இலங்கை, இந்தோனேஷியாவிலையும் சைவ மழை அப்படியே வெள்ளமாய் பெய்ய, ஈராஸ்ல எனான் அப்படிங்கிற கடவுள் எண் குணம் கொண்ட சிவன் தான் அப்படின்னு கொண்டாடுகிறார்கள். அமெரிக்காவில கொலராடோ ஆற்றங்கரையில பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முற்பட்டு சிவாலயம் இருந்தது ஆராய்ச்சியில வெளி உலகத்திற்கு வர, சாகர் வம்சத்து அரசன் மோகன் தன்னுடைய நாட்டு நாணயங்கள்ல நந்திதேவர் சின்னங்களை பொறித்ததாக பார்க்கிறோம். அது மட்டுமல்ல, கிபி 11ஆம் நூற்றாண்டுல தஞ்சையை ஆட்சி பண்ணி கொண்டு வந்த கண்டராதித்த சோழனுடைய மனைவி தன்னுடைய கணவரையே அலங்கரித்து சிவபிரானாக வழிபட்டாள் அப்படின்னு பார்த்தா பழையாறைங்கிற கல்வெட்டு சொல்லும்படியா சிவ வழிபாட்டினுடைய தொன்மை நமக்கு புரிகிறது. சயாம் நாட்டு மன்னனுடைய முடிசூட்டு விழா நிகழ்ச்சியில பாலி எழுத்துக்கள்ல எழுதிய திருவெம்பாவை படிக்கப்பட்டது அப்படின்னா சிவ வழிபாடு காலத்தால அழியக்கூடியதா என்ன? சிந்து சமவெளி முழுக்க சிவக்குறிப்புகள் தான் வரலாற்றறிஞர் சர்ஜான் மார்ஷல் ரொம்ப அழுத்தமா சொல்றார். ஸ்வேதாஸ்வர உபனிஷதம் சுக்ல யஜுர்வேதமும் சிவ பூஜை சிறப்பை தத்ரூபமா சொல்ல, தன் சிரசுல உச்சியில பானலிங்கம் அமைந்திருக்க, பண்டரிபுரத்துல பாண்டுரங்கனும் சிவராத்திரி விரதம் இருக்கிறதுனால மகா சிவராத்திரி அன்னைக்கு அவருக்கு நைவேத்தியமே இல்ல. மஸ்தகலிங்கா ஸ்வரூபலிங்கா ரூபா பங்கா சஜ்ஜன சங்கா. சிவகங்கை மாவட்ட ஸ்ரீ மருந்தீஸ்வரர் கோவில்ல மகா சிவராத்திரிக்கு மறுநாள் சூரிய ஒளிக்கதிர்கள் சிவலிங்கத்தின் மீது படரக்கூடிய அபூர்வ அழகு தவிட்டாத அற்புதம். சயன கோலத்தில் இருக்கும் ஒரே சிவன் கோவிலாம் ஊத்துக்கோட்டை பக்கத்துல சுருட்டப்பள்ளியில சிவராத்திரி அன்னைக்கு வெள்ளியங்கி தரிசனம் கண்கொள்ளா காட்சியாக அமைகிறது. 100 அசுமேத யாகம் பண்ண பலனும் பல தரம் கங்கா ஸ்நானம் செய்த பலனும் நல்கக்கூடிய இந்த சிவராத்திரி விரதம் இருந்து அவனுடைய அடி தொழுவோம்.